السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ادعوني أستجب لكم. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் கருணை நபி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை எல்லாம் அணுவணுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம நபி தோழர்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, புனிதமிக்க ரமலானுடைய தொடர் பயான் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் பதினான்காவது இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். பேசப்படக்கூடிய செய்திகளை வாழ்க்கையில் எடுத்து நடக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்காக வேண்டி வழங்கியிருக்கக்கூடிய இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்காக வேண்டி வழங்கியிருக்கக்கூடிய அளப்பெரும் ஒரு நிஅமத் என்று சொன்னால் நேரம், அவகாசங்கள். முதலாவது நேரம். இந்த நேரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்காக வேண்டி ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக கொடுத்திருக்கிறார். டைம் is the gold என்று சொல்வோமா இல்லையா? அதே மாதிரி அவகாசங்கள், நிறைய அவகாசங்கள் அல்லாஹு தஆலா கொடுத்துக்கிட்டு வர்றான். காரணம், என்னுடைய சீர்திருத்தம் வரணுங்கிறதுக்காக அல்லாஹு தாலா எனக்கு நிறைய அவகாசங்களை கொடுத்துட்டு வர்றான். நிறைய டைமிங் அல்லாஹு தாலா கொடுத்துட்டு வர்றான். அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். என்னுடன் வாழ்ந்த, என் கூட இருந்த நண்பர்களாக இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், நம்ம கூட பயணித்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிதான், சென்ற வருஷம் வரைக்கும் நம்ம கூட வந்தாங்க. இந்த வருஷம் நோன்புல எங்கள வாழ்ந்த சிலர்கள் கபராளிகளாக இருக்கிறாங்க, கபருடைய வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கு இந்த வாழக்கூடிய ஒரு நிஅமத்தை கொடுத்தான். எனக்கு அல்லாஹ் தஆலா அவகாசம் கொடுத்திருக்கிறான். காரணம், என்னுடைய பாவத்தை விட்டும் நான் பரிசுத்தமாக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா எனக்கு அவகாசத்தை கொடுத்திருக்கிறான். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த அவகாசத்தை நாம எப்படி பயன்படுத்துறோமோ எந்த அளவுக்கு நம்ம நன்மையான விஷயத்துல பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நாளைக்கு நம்ம கபருக்கு அது சிறப்பானதாக இருக்கும். அதில் குறிப்பாக தான் அல்லாஹு தாலா அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அந்த அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்துல நாம என்ன அமல்கள் செஞ்சாலும் சரிதான், அது தொழுகையாக இருக்கட்டும், வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜகாத் ஹஜ்ஜாக இருக்கட்டும், மற்ற எல்லா அமல்களாக இருக்கட்டும், நல்ல அமல்கள் என்று என்னென்னமெல்லாம் நம்ம மனசுல படுதோ எந்த அமலாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்ஹம்துலில்லாஹ். அந்த அமலை முடிச்சிட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு நாம செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை இருக்குது பாத்தீங்களா, ஒரு துஆ இருக்குது பாத்தீங்களா, அந்த துஆ தான் என்னுடைய லைஃபுக்கே மிகப்பெரியது ஒரு பலம். அந்த துஆ தான் என்னுடைய லைஃபுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். மேலானவர்களே, யாருடைய வாழ்க்கையில துஆ அதிகமாக இருக்குமோ, அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அதிகமாக இருக்குமோ, அவர்கள் அல்லாஹ்வால் மிகவும் பாதுகாப்பு பெற்றவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை மலக்குமார்களை கொண்டு பாதுகாக்கிறான். ஆனால் இன்றைய காலத்துல, இன்றைய சூழ்நிலையில எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால், வலது பக்கத்துல சலாம் கொடுக்கிறான், இடது பக்கத்துல சலாம் கொடுக்கறதுக்குள்ள பள்ளிவாசல் விட்டு வெளியே போயிடுறான். துஆ கேட்கறதுக்கு கூட நேரம் இல்லை, அவன் அவ்வளவு பிஸியா இருக்கிறான், அந்த அளவுக்கு வேலை பளு அதிகமா உள்ளவனா இருக்கிறான். சங்கமிகுந்த தாய்மார்களே, சகோதரர்களே, ஆனா துஆ கேட்கறதுக்கு கூட நம்மளுக்கு நேரம் இல்லை. இந்த துஆவுல தான் அல்லாஹு தஆலா எல்லாத்தையுமே வச்சிருக்கிறான். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனுஷனுடைய தக்தீரை, தலையெழுத்தை எந்த அமலை கொண்டும் மாற்ற மாற்ற முடியாது, எந்த அமலின் மூலமாகவும் மாற்ற முடியாது. ஆனால் துஆவால் மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தக்தீரை மாற்றுவதற்கு ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு கருவியாக கொடுத்திருக்கிறான். ஆக நாம எத்தனை பேர் என்னென்ன விஷயத்துல துஆ செய்யறோம் சங்கையானவர்களே, அந்த துஆ எங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் இருக்கும் என்று சொன்னால், ஃபர்லான தொழுகைகளாக இருக்கட்டும், நஃபிலான சுன்னத்தான தொழுகைகள், சாதாரண நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன தான தர்மம், ஒரு பத்து ரூபா தர்மம், அதே மாதிரி நாங்க கணக்கிட்டு கொடுக்கக்கூடிய ஜகாத்துடைய ஃபண்டு, அதே மாதிரி நம்ம செல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய காரியங்கள், அருமையானவர்களே, இது எல்லாத்துலயும் அல்லாஹு தாலா அதிக அதிக விஷயங்கள்ல துஆவை தான் வச்சிருக்கிறான். அமல்களோடு சேர்த்து அல்லாஹு தாலா துஆவை தான் வச்சிருக்கிறான், பிரார்த்தனை தான் வச்சிருக்கிறான். மேலானவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் நான் மௌத்து வரைக்கும் கடைபிடிப்பேன் என்கிற நீயத்தோடு கேட்போம். என்ன அமல் செஞ்சாலும் சரிதான், அந்த அமலுக்கு பிறகு ஒரு சின்ன துஆவை நாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த துஆ, அந்த நாம செய்யக்கூடிய அந்த அமலை, அந்த நல்ல காரியத்தை மௌத்து வரைக்கும் நிரந்தரமாக ஆக்கி கொடுப்பான். செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதுல குறிப்பானது சங்கைக்குரிய அல்லாஹ் என்றார்களே சகோதரர்களே, ஒரு தஹஜ்ஜுடைய தொழுகையை நம்ம வாழ்க்கையில எப்பயோ ஒரு நட தொழுகிறோம், எப்பயோ ஒரு தடவை முழிச்சிருக்கிறோம், அந்த நேரத்துல தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருச்சு. லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா, ஃபஜ்ர் தொழுதுகிட்டு இருக்கிறோம் எவ்ரிடே. ஆனால் ஏதோ ஒரு கஷ்டத்துல ஒரு சூழ்நிலையில தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுதுட்டோம். அந்த தொழுகையை தொழுதுட்டு அல்லாஹ் இடத்துல துஆ கேட்கறதுக்கு முன்னாடியே, யா அல்லாஹ், நான் இந்த தஹஜ்ஜுத் தொழுகையை இன்னைக்கு தொழுதிருக்கிறேன் ரஹ்மானே, நான் மௌத்து வரைக்கும் தொழக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். அல்லாஹ் தருவானா மாட்டானா?
அல்லாஹ் தருவானா மாட்டானா? மேலானவர்களே, நாம் ஒரு தர்மம் கொடுக்கிறோம், அது முஸ்லீமாக இருக்கட்டும் காஃபிராக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பத்து ரூபாவை தர்மம் கொடுக்கிறோம். அந்த தர்மம் கொடுத்ததற்கு பிறகு யா அல்லாஹ் இதே மாதிரி நான் மௌத்து வரைக்கும் இந்த மாதிரி தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு வழங்கியா அல்லாஹ், இந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை எனக்கு கூடிய அல்லாஹ், செய்யறோம் செய்யணுமா செய்யணுமா வேண்டாமா? எத்தனை பேர் இந்த துஆவை செய்யறோம்? இதுக்காக வேண்டி வுது செஞ்சுக்கிட்டு தொழுதுகிட்டு அமல் செஞ்சுக்கிட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. மனசார வரக்கூடிய ஒரு துஆ, ஒரு பிரார்த்தனை, ஒரு சின்னதான ஒரு சதக்காவை செஞ்சு முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்துல மன்றாடணும், கேட்கணும், யா அல்லாஹ் இந்த அமலை நான் நிரந்தரமாக செய்யணும், இஸ்திகாமத்தாக செய்யணும் யா அல்லாஹ், இஹ்லாஸாக செய்யணும் யா அல்லாஹ், நான் உள்ள தூய்மையோடு செய்யணும் யா அல்லாஹ், யாரும் பாக்குறாங்கிறதுக்காக நான் செய்யல ரப்பே, உனக்காக நான் செய்யறேன் ரஹ்மானே, எனவே இந்த இஹ்லாஸை நான் மௌத்து வரைக்கும் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தாயா அல்லாஹ். அதே மாதிரி நான் செய்யக்கூடிய இந்த சின்ன அமலை நான் என்னுடைய மௌத்து வரைக்கும் நான் இஸ்திகாமத்தாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். நாம எத்தனை பேர் அல்லாஹ்விடத்துல துஆவோடு எங்களோட அமல்கள் முடிக்கிறோம்? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அத்துஆ முஹுல் இபாதா. எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, அந்த அமலுடைய மெயின் எண்டே துஆ தான். அந்த அமலுடைய மூளை பிரெயினே துஆ தான். ஒரு மனுஷன் தலை இருக்கும், ஆனால் மூணு லைட்டா பேதலிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவனை பைத்தியம்னு சொல்லுவோம், அவனை லூசுன்னு சொல்லுவோம். காரணம், அவனுடைய மூளை அந்த அளவுக்கு வேலை செய்யல, எந்த நேரத்துல செயல்படணுமோ அந்த நேரத்துல செயல்படல, அதனால அவனை பைத்தியம்னு சொல்றோம். மேலானவர்களே, அந்த மூளைக்கு அவ்வளவு பெரிய பவர். அதனால தான் நபி அவர்கள் சொல்றாங்க, அத்துஆ முஹுல் இபாதா, இபாதத்துடைய மூளையே துஆ தான். நீங்க என்ன இபாதத் செஞ்சாலும் சரிதான், என்ன அமல் செஞ்சாலும் சரிதான், அந்த அமலுடைய பிரெயின், அந்த அமலுடைய பிரெயினே துஆ தான். என்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சிடணும், யா அல்லாஹ் இந்த அமல் நான் மௌத் வரைக்கும் செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். ஒரு தவறை செஞ்சிட்டோம், ஒரு பாவத்தை செஞ்சிட்டோம். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த மனுஷன் இஸ்திக்ஃபார் செய்யற வரைக்கும் மலக்குல் முவக்கல், அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு சுமார் சித்த சாஅத்தின் ஆறு நிமிஷம் வரைக்கும் அந்த பேனாவை எழுதுகோல்ல வைக்காம எதிர்பார்த்துட்டே இருக்கிறாரு. இவன் இப்ப தௌபா செஞ்சிருவான், இவன் இப்ப தௌபா செஞ்சிருவான், இவன் இப்ப அந்த செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் செய்திருவான். அந்த மலக்கு பேனாவை வச்சுக்கிட்டு எழுதி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆறு நிமிஷம் வரைக்கும், கொஞ்ச நேரம் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் அவன் தன்னுடைய செஞ்ச பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கலையா, அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கலையா, அவனுடைய பேர்ல ஒரு பாவம் எழுதப்படும். அப்ப அந்த பாவம் பதிவாகிருச்சு. அந்த பாவம் பதிவாகிறதுக்கு கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவகாசத்தை கொடுக்கிறான் துஆ கேட்பான்ங்கிறதுக்காக. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனை பேர் துஆ செய்யறோம், எத்தனை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு மனதால துஆ செய்யறோம், எத்தனை பேர் தங்களுடைய சகோதரர்களுக்கு துஆ செய்யறோம். மேலானவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விஷயத்துக்கும் துஆவை தன் முக்கிய காரணமாக கருவியாக கொடுத்திருக்கிறார்.
எனக்கு துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்று சொல்லி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இருக்குது. ஜும்ஆ இமாம் அவர்கள் ஹுத்துபாவில் ஏறக்கூடிய அந்த சந்தர்ப்பம், இரண்டு ஹுத்துபாவுக்கு மத்தியில் இமாம் அவர்கள் உட்கார்ந்து இருந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம், ஜும்ஆவுடைய அசருடைய நேரம், ஜும்ஆவுடைய நேரம், ஜும்ஆவுடைய மகரிபு மகரிபுடைய நேரம், வியாழக்கிழமை மகரிபுடைய நேரம், ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரம். யன்சிலு மினஸ் ஸமாஇ இலல் அர்த், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் கடைசி வானத்தில் இறங்கி கேட்கிறானா இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்க என்கிட்ட கேளுங்க நான் கொடுக்கிறேன். பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா கேளுங்க, நான் பாவங்களை மன்னிக்கிறேன். உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா கேளுங்க, நான் கஷ்டத்தை நீக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குதா கேளுங்க, அந்த தேவைகளை நான் தர்றேன். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா கேளுங்கள், நான் மன்னிக்கிறேன். எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் மேலானவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில துஆ ரொம்பவும் குறைஞ்சிருச்சு, ரொம்பவும் குறைஞ்சிருச்சு. அந்த குறைஞ்சதின் மூலமாகத்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் சின்ன வயசுலேயே மௌத்துகள் அதிகமாகிருச்சு. உம்மாவுக்கும் மகனுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு இல்லாம போயிருச்சு. பிள்ளைகளுக்கும் சகோதரர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு இல்லாம போயிருச்சு. காரணம் பெற்றோர்களுடைய துஆ இல்ல. எப்ப பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு துஆ செய்யலையோ அந்த குடும்பத்துல எந்த ஒரு பரக்கத்தும் இருக்காது, எந்த ஒரு ரஹ்மத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டார். காரணம், அவர்கள் தான் மனதால் துஆ செய்யக்கூடியவர்கள், வெறும் நாவால் துஆ செய்ய மாட்டார்கள் பெற்றோர்கள், மனசால துஆ செய்தவர்கள் தான் பெற்றோர்கள். எனவே சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, பிள்ளைகளுக்கு பத்துஆ செய்வதை குறைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு பத்துஆ செய்வதை குறைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டி ஒரு வேலையை சொல்றீங்க, அவன் செய்யலைன்னு சொன்னால் அவன் எந்த காரணத்தை கொண்டும் பத்துஆ செய்யாதீர்கள். அவன் மண்ணா போகணும், அழிஞ்சு போகணும், இடிஞ்சு போகணும், ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி நவுது பில்லாஹி மின்ஹா, இந்த மாதிரி வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு சபிக்காதீங்க. அதுவே துஆவாக மாறிவிட்டதுன்னு சொன்னால், அது நடந்துருச்சுன்னு சொன்னால் காலம் முழுக்க நாம தான் உட்கார்ந்து அழுதுட்டு உட்கார்ந்து இருக்கணும். காரணம், நாம செஞ்ச பதுஆவினால அவனுக்கு இந்த நிலைமை வந்துருச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய சகோதரர்களே, பாங்கு சொல்லிருச்சா, அந்த பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் தொழுகை நேரம், அந்த தொழுகையிலையும் துஆக்கள் கபூலாகப்படக்கூடிய நேரம். எனவே அந்த நேரங்கள் எல்லாம் நாம விட்டுவிடக் கூடாது, அதிகமாக துஆ செய்வோம். குறிப்பாக யா அல்லாஹ், நான் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக, எனக்கு முழுமையான ஆஃபியத்தை கொடுப்பாயாக, நான் அடுத்தவர்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்குற ரஹ்மானே. இந்த துஆக்களை நாம் அதிக அதிகமாக கேட்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிறைய வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறான், நிறைய நிஅமத்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்திருக்கிறான், நிறைய அவகாசங்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். துஆ கேட்கணும் என்கிறதுக்காக வேண்டி மட்டும் அல்லாஹ் தஆலா அவகாசத்தை கொடுத்திருக்கிறான். எனவே அந்த நேரங்களை நாம வீணாக கழிக்க கூடாது. சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடையார்களே, தாய்மார்களே, நிறைய நேரங்கள்ல துஆ கேட்போம். அல்லாஹ் கபூல் செய்யறதுக்கு ரப்புல் ஆலமீன் ரெடியாக இருக்கிறான், தயாராக இருக்கிறான். இன்னைக்கு நாம தான் துஆ கேட்கறதுக்கு அல்லாஹ்விடத்துல கூச்சப்படுறோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்துல கபூல் ஆகுது. இன்னைக்கு புள்ள படிச்சிருக்கிறாரு, நல்ல படிப்பு முடிச்சிருக்கிறாரு, அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை அவருக்கு கிடைக்கல, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாரு, வேலை கிடைக்கல. காரணம், உம்மா அப்பாவுடைய துஆ சரியான முறையில இல்ல, அதனால தான் அவருக்கு வேலை கிடைக்கல. பெற்றோர்கள் அவர்களுக்காக வேண்டி, அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்து பாருங்கள். மேலானவர்களே, பொத்தாம் பொதுவாக துஆ செய்யக்கூடாது.
மனதால் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பாக உங்களுக்கு தருவானா இல்லையாங்கிறதை நாம கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக கொடுப்பார், நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன். எனவே சங்கையானவர்களே, துஆவுடைய வாழ்க்கையில் எங்களுடைய வாழ்க்கையை துஆவாக நாம் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா நேரங்களிலும் துஆவுடன் வாழக்கூடிய வாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.